வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நேற்று பகுபதம் பகாப்பதம் அதை பார்த்தோம். பிரிக்கக்கூடியது பகுபதம், பிரிக்க முடியாதது பகாப்பதம். அதில் வந்து இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு பார்த்தோம். சரி, அதில் அகுலிட்டி அகுலிட்டினேஷன் அகுலிட்டேனே அகுலிட்டினேஷன் அப்புறம் ஐசோலேஷன், ஒட்டுநிலை தனிநிலை, அதையும் பார்த்தோம். இப்போது பாருங்கள், இதில் வந்து பெயர் பகுபதம், பெயர் பகுபதம் வினை பகுபதம் ரெண்டு இருக்குது. அந்த பெயர் பகுபதத்தில் பொன்னன், பொன் கூட்டல் இன் கூட்டல் அன் பொன்னன், இது வந்து பொருட்பெயர். பொண்ணு என்பது ஒரு பொருள், அதுலேயே பேர் வச்சுருக்காங்க, அதனால் பொருட்பெயர். இங்கே பார், சென்னை இடப்பெயர். ஆதிரையன் இது ஒரு காலப்பெயர். ஆதிரை என்பது காலம், காலத்தை குறிக்குது ஆதிரை. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ டிசம்பர்னு சொல்லுவோம், டிசம்பர் பூ. அப்போ டிசம்பர் மாதத்தில் பூக்கின்ற பூ டிசம்பர் பூ. அப்போ அது வந்து அந்த காலத்தை குறிக்குது, அந்த பூவுக்கு காலத்தை குறிக்குது. இப்போ ஆதிரையின் காலப்பெயர். கண்ணன், கண் கூட்டல் அன், கண்ணன். அன் அன் என்பது ஆண்பால் விகுதி. எப்பவுமே ஒரு ஒரு வார்த்தையில் பெண்பால் விகுதி ஆண்பால் விகுதின்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கடைசியில் வர அன்னு, அல்லு வந்து பெண்பால், அவள் அவள், அந்த இல்லு வந்து இல்லு வருது இல்லையா, அது பெண்பால் விகுதி. அப்போது இது வந்து கண்ணன் சினைப்பெயர். சினைனா என்ன? சினைனா உறுப்பு. அந்த உறுப்பினுடைய பெயராக வைத்திருக்கிறோம். இப்போ நம்ம வந்து நம்ம கிராமத்தில் வந்து நிறைய சினை பெயர் தான் கொடுவாங்க. நத்தக்கண்ணன், குண்டு மூக்கன், இப்படி சினை பெயராக தான் சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. அப்போ கண்ணன் என்பது கண், கண் என்பது ஒரு சினை, அப்போ சினை பெயர். சரி, கரியன், கரியன்னா கருவை. கரியன், கரியன் என்பது ஒரு நிறத்தை குறிக்குது. கரியன் கருப்பு. அப்போ என்னது அந்த கருப்பு என்பது பண்பு பெயர். கருப்பு என்பது பண்பு பெயர். அப்புறம் சொல்லன், சொல் கூட்டல் அன். சொல் என்பது சொல்லுதல், சொல்லுதல். அப்போ சொல் கூட்டல் அன் தொழிற்பெயர். இந்த சொல் என்பது தொழிற்பெயர். இப்போ தொழிற்பெயர் விகுதியெலாம் இருக்குது, அதை நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். தொழிற்பெயர் விகுதியெலாம் நம்ம மனப்பாடம் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு பார்க்கும்போது அது வந்து இது தொழிற்பெயர்னு கண்டுபிடிச்சிடலாம். தொழிற்பெயர். இப்போ கொலை, கொலை என்பது தொழிற்பெயர். அந்த கொல்லுகின்ற தொழிலை செய்வதனால் அது கொலை. ஐ கொல் ஐ கொலை. அப்போ தொழிற்பெயர் விகுதி கொலை. அதை கடைசி வர்றது விகுதி. அப்போ இதெல்லாம் நம்ம விகுதி, இந்த தொழிற்பெயர் விகுதி, அதெல்லாம் நம்ம தனியாக மனப்பாடம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சியில் எந்த ஒரு ஒரு டிஎன்பிஎஸ்சியில் இப்போ ஒரு கேள்வி கேட்கும்போது நம்ம அப்படியே இனம் கண்டுடலாம், பிரிச்சிடலாம், டக்குன்னு பதில் கொடுக்கலாம். அவன் சொல்கிற பதில் வந்து நம்மளை குழப்புவான், அதை மறந்துடணும், நம்ம பதில் கண்டுபிடிக்கணும். புரியுதுங்களா? இப்போது இந்த கல்வி கதவில் டிஎன்பி டிஎன்பிஎஸ்சி சார்பாக தான் உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறோம். அப்புறம் தினம் ஒரு குறள், தினம் ஒரு திருவாசகம் நிறைய இருக்குது. இதெல்லாம் எல்லாமே கேளுங்க, எல்லாமே நமக்கு பொது அறிவு தான். ஒரு வீட்டை விட்டு வெளியே போய் நிற்கிற அது பொது அறிவு தான். வீட்டை விட்டு வெளியே போய் நிற்கிறோம். அப்போ வெளியே போய் நின்ன உடனே வெளியே நடக்கிற விஷயங்கள்லாம் நமக்கு காதுக்கு வருது. செய்தித்தாள் பார்க்குறோம், செய்தித்தாளில் எவ்வளோ செய்தி, அதெல்லாம் பொது அறிவு தான். முக்கியமாக டிஎன்பிஎஸ்சிக்கு செய்தித்தாளை முதன்மையாக நம்ம படிக்கணும். செய்தித்தாளை முதன்மையாக படிக்கணும், அப்புறம்தான் புக்கு. இப்போ நம்ம செய்தித்தாளை படிக்கும்போது அந்த செய்தி தான் நம்மளுக்கு புக்காக புத்தகமாக வருது. இன்றைய செய்தி நாளைய வரலாறு. அதனால் தினமும் செய்தித்தாளை படிக்கணும். அன்றாட நடப்புகள், நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். இது வந்து செய்தித்தாள் மூலிமா தெரிஞ்சுக்கணும். இயற்கையாக நம்ம நம்ம ஒரு தெருவில் வலம் வரோம், அப்போ வரும்போது அங்கே ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கோம், அங்கே ஒரு கூட்டமாக நிற்பாங்க, அது என்ன அது என்னன்னு போய் பார்த்துட்டு தான் போகணும். அவங்க யாரோ நிற்கிறாங்க, நம்ம போயிட்டே இருக்கலாம், அதெல்லாம் தப்பு. அப்போ பொது அறிவு என்பது படித்து தெரிஞ்சுக்கணும். நம்ம தேர்வு எழுதணும், அதை நினைக்கவே கூடாது. தேர்வு எழுதுறதுக்கு தான் நம்ம பொது அறிவு படிக்கிறோமா? அது கிடையவே கிடையாது. அதுபோல் நினச்சோம்னா நம்ம படிக்க முடியாது. உலகத்தினுடைய அறிவை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பேரறிஞர் அண்ணா நான் பொது தேர்வு எழுதுறதுக்கு படித்தாரா? எதை சொன்னாலும் அவர் அதுக்கு உடனே அந்த தலைப்பில் பேசுவார். ஒரு இடத்துல தீப்பொறியை பற்றி பேச சொல்லியிருக்கிறாங்க. உடனே சொல்லி தமிழா இங்கிலீஷான்னு கேட்டேன், இங்கிலீஷ் ஸ்பார்க் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறார். அப்போது அவர் வந்து படிச்சிட்டாரு. படித்த பிறகு சும்மா இல்லை, தொடர்ந்து நூல் நிலையத்தில் அறிவை பெருக்கிக்கிட்டே இருந்தார். பேரறிஞர் அண்ணாவை தென்னாட்டு பெர்னாட்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போது ஆ அதெல்லாம் கூட பொது அறிவு தான். தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு கேட்டு நாலு குழப்பு குழப்பி விடுவான். அறிஞர் முதல்ல வந்து திருவிக்கா வேறு எதனா பேருங்களை சொல்லி குழப்புவாங்க. நம்ம என்ன பண்ணலாம், அறிஞர் அண்ணா பதில் கொடுக்கலாம். சரி, இப்போ இதை பாருங்கள், இதை தெரிஞ்சுக்கங்க. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், இது மூணும் ஞாபகம் வச்சுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு தெரிவிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து வரும். இது இனி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். தினம் ஒரு குறள், தினம் ஒரு திருவாசகம், இதெல்லாம் நம்ம இந்த வீடியோ மூலிமா உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.